சாப்பிடணுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? சச்சு கிச்சன்ல இருக்காங்க. ம். உடுக்கா ஒண்ணுமா? சரி. இது பட்டுக்கு எடுத்து கொடுத்து கொடுத்துரு, பட்டு கொடுக்கணும். அப்புறம் அதை கூப்பிட்டா அதை ஃபீலிங்காக பார்ப்போம். ஐயோ, என்ன வந்துட்டான்றியா? இவளுக்கு கொடுத்துரு பெங்கிக்கு. நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க.
வந்தோமே ஏஞ்சி தூங்கிட்டாங்க.
யார் பட்டுவா? அதில் இல்லையா? சும்மா வச்சு கொடுத்துருமா, ஏதாச்சும் தொட்டு சும்மா கொடு.
இதுல நீ குடிச்சிட்டு கடிச்சு
ஏதோ இருக்கேன்.
தூங்கிடுவாங்க பார்த்தா ஏஞ்சி நின்று கேட்குது.
கரெக்டாக பாப்பா.
ஏஞ்சி உட்காந்துட்டு.
என் பேர் என்னன்னு கேட்டீங்களா? என்னோட பேர் நிலா. புரியல, சொல்லுங்க. வீட்டிலலாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் என் மனசுல தான் பிரச்சனையா இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் சேடா இருக்கு. சுடர் நிலாவா? வித்தியாசமா இருக்கு எஸ்கே உங்க பேரு. சுடர் நிலாக்கு எஸ்கேன்னு வச்சுட்டு வந்திருக்கீங்க. என்ன அது? என்ன சொன்னீங்க? நிலான்னு சொன்ன ஸ்ரீனிவாசன். நிலா நிலான்னு இருக்க ஐடியில அந்த நிலாவை தான் சொன்னேன். ஐடியில என்ன இருக்கோ அதுதான் என்னோட நேம். அதை தான் சொன்னேன்.
யாராவது டீ குடிச்சிங்களா? ஹாய் சீனா அகில் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? இரவு வணக்கம் முனுசாமி, நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, நிலாவா இல்லை நிலா தான். ஏங்க நிலான்றது பேர் இல்லையா? என்னங்க இப்படிலாம் கேட்குறீங்க? நிலாவா அப்படின்னு கேட்குறீங்க. நிலா தாங்க. ஏங்க நிலான்னு பேர் இல்லையா? அது மைதத்தி
వస్తుంది.
అది ఇచ్చే అయితే ఏం ఎత్తకేమి కష్టమా?
లేదు అది చేయి పెడతాం కదా వాళ్ళకి నోట్లో.
దానికి నేను ఏం ఎట్టనే ఇప్పుడు బట్టుకి.
బట్టు బట్టు దా.
అయ్యో రాజశేఖరన్, விடுங்க விடுங்க, அவ்வளோ கொந்தாளிப்பாதீங்க. கடவுளா பார்த்து கஷ்டம். நீங்க சாதாரணமா கேட்டீங்களா? நானும் சாதாரணமா தான் சொன்னேன். நான் சொன்னது உங்களுக்கு ரணரணமா தெரிஞ்சா? சரி அக்கா, நான் கொஞ்சம் ஓகே ஓகே. பிரியா கிட்ட பேசுங்க. பிரியா ஏன் லைவ் வரமாட்றா? சரி நான் பேசலாம்லா? அகில் உள்ள இருக்கியா? டென்ஷன் இல்லை, கொஞ்சம் லைட்டா ஃபீலிங்கோட இருக்கேன். ஓகே சீனா, ஓகே சீனா, நான் ட்ரை பண்றேன். மைண்டை விட்டு போகணும்ல, டக்குன்னு போக மாட்டேங்குது, என்ன பண்றது? பார்ப்போம். சாப்பாடு ரசம் சிக்கன்.